உயிருக்கு பாதுகாப்பு கேட்டு மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டத்தில் மாவட்ட ஆட்சித் தலைவரிடம் கோரிக்கை மனு ஒன்றை அளித்தார் திருவாரூர் மாவட்டம் நீடாமங்கலம் பகுதியைச் சேர்ந்த திமுக பிரமுகர் கருணாநிதி என்பவரின் மகள் அகிலா. இவர் திருச்சியை சேர்ந்த இஸ்லாமிய வாலிபர் ஜமீல் அகமது என்பவரை காதலித்து வந்துள்ளார். இந்த காதல் விவகாரம் இரு வீட்டாருக்கும் தெரிய வந்தது. இந்நிலையில் அகிலாவின் தந்தை கருணாநிதி மற்றும் அவரது குடும்பத்தினர் இந்த காதலுக்கு எதிர்ப்பு தெரிவித்தனர். மேலும் அகிலாவையும் மற்றும் அவரது காதலன் ஜமீல் அகமது ஆகியோரை கொலை செய்து விடுவதாக மிரட்டல் விடுத்தனர். அகிலாவிற்கு வேறொரு திருமணம் செய்ய ஏற்பாடு செய்து அவரை வீட்டில் அடைத்து வைத்தனர். இந்நிலையில் கடந்த இருபத்தி எட்டாம் தேதி வீட்டிலிருந்து தப்பிய அகிலா இருபத்தி ஒன்பதாம் தேதி இஸ்லாமியராக மதம் மாறினார். அதனைத் தொடர்ந்து இஸ்லாமிய முறைப்படி ஜமீல் அகமதை திருமணம் செய்து கொண்டார். இந்நிலையில் இந்த திருமணம் குறித்து தகவல் அறிந்த பெண்ணின் வீட்டார் அகிலா என்கின்ற அனீஸ் பாத்திமா மற்றும் அவரது கணவர் ஜமீல் அகமது ஆகியோருக்கு கொலை மிரட்டல் விடுத்தனர். இதனால் உயிருக்கு பாதுகாப்பு கேட்டு திருச்சி கண்டோன்மெண்ட் மகளிர் காவல் நிலையத்தில் தஞ்சம் அடைந்தனர். இந்நிலையில் திமுகவின் அரசியல் பின்பலம் கொண்ட பெண்ணின் தந்தை கருணாநிதி பல்வேறு வகைகளில் அழுத்தங்கள் கொடுத்ததால் அகிலா என்கின்ற அனீஸ் பாத்திமா, அவரது காதல் கணவன் ஜமீல் அகமது ஆகியோர் தங்களின் உயிருக்கு பாதுகாப்பு கேட்டு இன்று திருச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடந்த மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டத்தில் உயிருக்கு பாதுகாப்பு கேட்டு மனு அளித்தனர்.